படை தலைவன் ரிலீஸ் ஆலங்குளத்தில் தேமுதிகவினர் உற்சாகம்.
மூச்சிருக்கு காத்தோடு வெயிலும் மழையும் கண்ணே வெவ்வேறா.
உங்களை நம்பி தான் சார் நாங்கள் வந்திருக்கோம்.
கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் இயக்குனர் அன்பு இயக்கத்தில் உருவான படம் படை தலைவன். இந்த படம் உலகெங்கிலும் ஐநூறு தியேட்டர்களில் திரையிடப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் தியேட்டரில் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் மாவட்ட துணை செயலாளரும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான முக்கூடல் பிரின்ஸ் மாதவன், மாவட்ட பொருளாளர் வக்கீல் சந்துரு சுப்பிரமணியன், ஆலங்குளம் பேரூர் செயலாளர் திருமலை செல்வன் மற்றும் ராஜேந்திரன், தாசன், ஐயாத்துரை, மகேஷ், மணிகண்டன் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் படை தலைவன் படம் பார்க்க குடும்பத்துடன் வந்திருந்தனர். தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் ஏற்பாட்டில் தியேட்டரில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. அரங்கம் நிறைந்த காட்சியாக இருந்தது. இனி படத்தின் கதைக்கு வருவோம். சண்முக பாண்டியன், வளர்ப்பு யானை மணியன் மற்றும் தந்தை தங்கையுடன் எளிமையான குடும்பம். குடும்பத்தில் வாங்கிய கடனை அடைக்க பணம் சம்பாதிக்க வளர்ப்பு யானையை திருமண விழாவிற்கு கொண்டு செல்ல சதியால் யானைக்கு மதம் பிடித்ததாக திரிக்கப்பட்டு யானை குடும்பத்தை விட்டு பிரிந்து முகாமிற்கு செல்கிறது. அந்த யானையை மீட்க அவர்கள் படும் கஷ்டம் ஏராளம். சண்முக பாண்டியன் குடும்பத்திடமிருந்து யானை பிரிந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் செல்ல அங்கிருந்து யானை கைமாறி காட்டுப் பகுதியில் ஒரு கூட்டத்திடம் சிக்கிக்கொள்கிறது. யானையை பலி கொடுக்கும் நிலையில் படைத்தலைவனாக காட்டுப்பகுதியில் வாழும் ஒரு கூட்டத்தை சூறையாடி தனது யானை மணியனை சண்முக பாண்டியன் மீட்பதுதான் படத்தின் கதை. படத்தில் அடர்ந்த காடுகள், சண்டை காட்சிகள் அபாரம். படத்தின் ஒரு காட்சியில் சண்முக பாண்டியன் புரொஃபசர் உதவியை நாடி செல்வதும் நடிகர் விஜயகாந்த் திரையில் தோன்றும் காட்சி திரையரங்கத்தை கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க என்று அதிர வைத்தது. கேப்டன் இடத்தை நிரப்ப வந்த ஜூனியர் விஜயகாந்தாக சண்முக பாண்டியன் மிளிர்கிறார். போரில் இந்த படைத்தலைவன் வெற்றி வாகை சூடுவது நிச்சயம். படத்தின் முதல் காட்சியை பார்த்துவிட்டு வெளியே வந்த மக்கள் நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பை பாராட்டியுள்ளனர்.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சொல்லு.
ஒரு இயல்பான கிராமத்து கதையே கண் முன்னே பார்த்தது மாதிரி இருந்துச்சு. நம்ம எப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்குதோ அது மாதிரியே மூவில இருந்துச்சு. ஸோ செம.
இன்னொரு விஜயகாந்த் எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. எங்களுக்கு மேலும் மேலும் சந்தோஷம். நல்ல படத்துல கொடுக்கணும். சூப்பரா இருந்துச்சு. என் மகனுக்கு ரொம்ப விஜயகாந்தை பிடிக்கும். பொட்டு வச்ச தங்க படம் அது நம்பர் ஒண்ணு.
தமிழ்நாட்டின் அடுத்த ரொம்ப ஒன்று ஹீரோ இவர் தான். ஏன்னா நான் ரசிகனாக இருந்து தான் பார்த்தேன், கேப்டனாக இருந்து பார்க்கல, ரசிகனாக இருந்து தான் பார்த்தேன். அவரு படம் சூப்பராக இருக்கு. இளையராஜா மியூசிக் நல்லா இருக்கு, அன்பு நல்லா பண்ணிருக்காப்புல. அடுத்து கிளைமேக்ஸ் போகமான படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இசை பரிசு சுலோவாக இருந்தாலும் இன்ட்ரோலுக்கு அப்புறம் அவருடைய ஆக்ஷன் ரொம்ப பிரில்லியண்டாக இருக்குது. நம்பர் ஒன் தமிழ்நாட்டில்.
கேப்டனுடைய தவப்புதல்வர் சண்முக பாண்டியன் படைத்தலைவர் மிக சிறப்பு. அருமையான ஒரு திரைப்படம். அடுத்த காட்சி என்ன வரும் என்ன வரும் என்கின்ற ஒரு தூண்டுதலோடு இந்த படம் அருமையாக உள்ளது. இது நிச்சயமாக வெள்ளி விழா கொண்டாடும். வாழ்த்துக்கள்.